வணக்கம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து கீழாநெல்லி ஒரு ரெண்டு கொத்து பறித்து வச்சுருக்கிறேன் எங்கள் எங்கள் கார்டன்லேருந்து. இது வந்து முடக்கத்தான் கீரை, இது எங்கள் கார்டன் தான். இது முருங்கைக்கீரை ஒரு ரெண்டு கொத்து, அதுவும் எங்கள் தோட்டத்தில் தான். இது மணத்தக்காளி, இதுவும் எங்கள் தோட்டத்து கீரை. இது குப்பைக்கீரைன்னுவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், கார்டன்னா நீங்கள் ஒரு பெரிய கார்டன் நினைக்காதீங்க, ஒரு சின்ன பாத்திரத்துங்களில் போட்டு போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கீழா நெல்லிக்கு வந்து நம்ம கிட்னிக்கு, சுகர்காரங்களுக்கு இதுக்கெல்லாம் பாதுகாக்கக்கூடிய இது இதில் இருக்குது. மஞ்சக்காமாலை வராது, ரத்தத்தில் உள்ள கிருமியை அகற்றும் கீழா நெல்லி. முடக்கத்தான் வந்து நம்ம முட்டு ஜாயிண்ட் பெயினுக்கு ரொம்ப நல்லது முடக்கத்தான் கீரை. இந்த முட்டு வலி உள்ளவங்க, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த முடக்கத்தான் கீரை சேர்த்துக்கலாம். நான் பருப்பில் போடுவேன். இது வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை உங்களுக்கு தெரியும், இதில் எல்லா சத்தும் இருக்குது. அதே மாதிரி மணத்தக்காளி வந்து நம்ம வயிற்றில் உள்ள புழு பூ புழுங்க எதாக இருந்தாலும் இது பண்ணும். அல்சருன்ற உள்ள வாய்ப்புண்ணு அதுக்கு ரொம்ப நல்லது இது. இது வந்து நம்ம குப்பைக்கீரைன்னு நம்ம அசால்ட்டாக தூக்கி போட்டுடுறோம். ஆனால் அந்த குப்பைக்கீரையை கொஞ்சம் பருப்பு போட்டு கடைஞ்சி கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க, இன்றைக்கி எங்கள் இதான் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச தோட்டம் இல்லை, கோச்சிக்காதீங்க, சின்ன கார்டன் பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். இது பாத்திர கார்டன் இன்ஷா அல்லாஹ்.